அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த ரஜபுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் யக்கீனோடு இந்த துஆவை அதிகமாக ஓதி வருவோம். ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். ஒவ்வொரு ஃபர்வான தொழுகைக்கு பின்னாலும் ஓதுவோம். இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்ற கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரஜபுடைய மாதத்தின் சிறப்பை பற்றி ஏற்கனவே பல வீடியோக்களில் நாம் பார்த்திருக்கின்றோம். அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்போம். அதே போன்று இந்த ரஜபுடைய மாதத்தில் ஓதக்கூடிய அந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆ. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு துஆ, கவலைகள் கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒரு துஆ. இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் ஓதுவோம். அதே போன்று தஹஜ்ஜத்துடைய தொழுகை, இதனை தொழுதுவிட்டு ஓதுவோம். இவ்வாறு நமக்கு எந்த நேரமெல்லாம் கிடைக்கின்றதோ அந்த நேரத்திலெல்லாம் இந்த துஆவை ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆ. நீங்கள் எந்த அளவு கடன் பட்டிருந்தாலும் சரி, இந்த துஆவை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதி வாருங்கள். அல்லாஹ் அந்த கடன்களை திருப்பி செலுத்துவதற்குரிய வழிமுறைகளை அல்லாஹ் உங்களுக்கு அமைத்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த துஆ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸல் வல் புக்லி வல் ஜுப்ன் வ ضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال.
யா அல்லாஹ், வருங்காலத்தை பற்றிய கவலையிலிருந்தும், நடந்து முடிந்துவிட்டவை பற்றிய துக்கத்திலிருந்தும், இயலாமையிலிருந்தும், சோம்பலிலிருந்தும், கஞ்சத்தனத்திலிருந்தும், கோழைத்தனத்திலிருந்தும், கடன் சுமையிலிருந்தும், பிற மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் நாம் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 6366வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த துஆவை அதிகமாக ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய.